வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த ஆயுள் ஸ்தானம் எட்டாம் பாவம் இதை பற்றி பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் நாம் ஒரு நூற்றம்பதுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதில் நம்ம ஆயுள் ஸ்தானத்தை பற்றி நம்ம எங்கேயுமே டிஸ்கஸ் பண்ணல. ஸோ இன்றைக்கி வந்து இதை என்னங்கிறது அப்படிங்கிறத ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ தான் இதில் வரும் ஆயுள் ஸ்தானத்தை பற்றி. இதுக்கு மேலே வீடியோ போடுற ஐடியா இல்லை. இதுலேயே எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ பொதுவாக ஆயுள் கணக்கு அப்படின்னாவே எல்லாரும் கொஞ்சம் தயங்குவாங்க. ஆயுள் கணக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத படாத ஒரு விதியும் நம்ம மக்களிடையே இருக்கிறது. ஆயுள் இதை யாரும் கேட்கவும் மாட்டாங்க, சும்மா ஒரு மேலோட்டமாக கேட்பார்கள், ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்குங்க அப்படின்னு. ஸோ இதில் பழைய புஸ்தகங்களில் ஜோதிடர்கள் எழுதியிருப்பாங்க. உங்களுடைய ஜாதக குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆயுள் தீர்க்க ஆயுள் அப்படின்னு அந்த நட்சத்திர ரீதியாக எழுதியிருப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறத அந்த கால்குலேஷன் எப்படி போடுறது, உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி நீங்களே அசஸ்மெண்ட் பண்ணுறது, அதை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மகாதசை, அதாவது ஒவ்வொரு தசையும் இருக்குது. இதெல்லாமே ஜென்ரலைஸ்டு தான். இது நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக அனலைசிஸ் கிடையாது. அதில் என்னென்ன மாதிரி அனலைசிஸ் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இதில் மகாதசை அப்படின்னா விம்சோத்தரி மகாதசை, அதாவது தசை தசா புத்தி அந்தர் அப்படிங்கிறோம் இல்லைங்களா, அந்த தசை வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது இதில். இதில் இந்த உடு மகா தசை, இந்த விம்சோத்திரி மகாதசைங்கிறது தான் வந்து ரெண்டும் ஒரே இதுதான். அதில் வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம், அதுதான் முதல் நட்சத்திரம். அப்போ அதுலேருந்து தான் ஆரம்பிக்கும். இப்போது கேதுவுடைய நட்சத்திரம், ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு மேஷராசியில் அப்படின்னா கேது வந்து ஏழு வருட காலம் அந்த தசை நடத்தும் அவர் பிறக்கும்போது, அந்த ஜாதகர் பிறக்கும்போது. அடுத்த தசை பார்த்திங்கன்னா சுக்கிர தசை, அது இருபது வருட காலம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய தசை ஒரு ஆறு வருட காலம். அதுக்கு அடுத்ததாக, ஏன்னா இந்த தசா கணக்கு ரொம்ப முக்கியம், இதை வைத்து தான் வந்து நம்ம இந்த ஆயுள் கணக்கை போடவே முடியும். அடுத்து சந்திர தசை பார்த்திங்கன்னா பத்து வருட காலம். அதே வந்து செவ்வாய் தசை ஒரு ஏழு வருட காலம், கேதுவை போல் ஏழு வருட காலம். ராகு தசை பெரிய தசைகள், நீண்ட நெடிய தசைகளான ராகு தசை பதினெட்டு, அதை தொடர்ந்து குரு தசை ஒரு பதினாறு, சனி தசை ஒரு பத்தொம்போது, புதன் தசை பதினேழு. ஸோ மொத்தம் நூற்றி இருபது ஆண்டு காலத்துக்கு இந்த தசா புத்திகள் வரும். இந்த தசைகள் அதுக்குள்ளே ஒன்பது கிரகங்களுடைய புத்திகள் இருக்கும். அதுக்குள்ளே மூன்றாவது லெவல் அந்தரம், சூக்ஷ அந்தரம், அந்த மாதிரி ஒரு ஆறு லெவல் போகும். சூக்ஷமம், பிரத்யந்தர், சூக்ஷ்ம பிரத்யா அப்படியே போயிட்டே இருக்கும். அது அந்த சிக்ஸ் லெவல் போகும். ஸோ அது நம்ம பார்க்குறதுல தசா புத்தி தான் மேலோட்டமாக பார்த்துட்டு போவோம். ஓகே, இது இப்படி இருக்கட்டும். அதாவது விம்சோத்ரி தசை மாதிரியே இது நூற்றி இருபது வருட காலத்துக்கு இந்த ஆயுட்காலத்துக்கு இருக்கும். இதே அஷ்டோத்தரி தசை அப்படின்னு ஒன்று இருக்குது. அஷ்டோத்தரி இது அஷ்டோத்தரி தசை அப்படிங்கிறது நூற்றி எட்டு வருடத்துக்கு கால்குலேட் பண்ணும் மொத்தம் இந்த தசைகளுடைய அமைப்பு. அது அதுவும் உங்களுடைய ஜோதிட பழைய புத்தகத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தில் எழுதியிருந்தாலும் சரி, திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, சில பிரிண்ட் அவுட்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அஷ்டோத்தரி தசை இது நூற்றி இருபது வருட கால்குலேஷன். இதில் வந்து தசா புத்தி காலங்களில் வேறுபடும். இதில் வந்து சூரியனுக்கு அதே ஆறு வருடங்கள் சூரியன்லேருந்து ஆரம்பிக்கும். சந்திரன் இந்த வரிசை பிரகாரமும் மாறிட்டே இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். சந்திரன் வந்து இதில் பார்த்தீங்கன்னா விம்சோத்திரியில் பத்து வருஷம், அதில் வந்து பதினைந்து வருடமாக இருக்கும். சுக்கிரனுக்கு இருபத்தோரு வருடமாக வரும், இதில் இருபது வருடம் தான். ஸோ இது ரெண்டும் குழப்ப வேண்டாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த விம்சோத்திரி தசையை வைத்து நார்மலாக எல்லாரும் பார்க்கக்கூடிய தசா கால்குலேஷனை வைத்து இந்த ஆயுட்காலம் எப்படி அப்படிங்கிறது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மொத்த தசை எல்லாத்துக்குமே நூற்றி இருபது வருட காலம் இயங்கும். இதில் ஆயுட்காலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ ஒருவர் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோ, அது கரெக்டாக ஜீரோ டிகிரி. இப்போ ஒரு ஜாதக ஓகே, இது கட்டம் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த எக்ஸ்ப்ளனேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப சென்சிட்டிவ், நிறையா பேர் பயப்படுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இது பூஜ்ஜியத்துலேருந்து முப்பது டிகிரி ஒரு ராசி. இதில் இந்த ஜீரோ டிகிரி அப்போ தான் சந்திரன் உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த டைமில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அவருக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு கேது தசை தான் பிறப்பில் ஆரம்பிக்கும். அப்போ ஏழு வருட காலம் போட்டுக்கலாம். அஸ்வினி ஒன்றாம் பாதம்னு வச்சுக்கோங்க. ஜீரோ டிகிரியில் இருக்குது அந்த சந்திரன் அப்படின்னா ஏழு வருடம். அதை தொடர்ந்து சுக்கிரன், சூரியன் ஒரு ஆறு, சந்திரன் ஒரு பத்து, செவ்வாய் ஒரு ஏழு, ராகு ஒரு பதினெட்டு, குரு ஒரு பதினாறு. இதை மைனஸ் பண்ணி விட வேண்டும், பூஜ்ஜியம் பண்ணிடணும். இந்த ஏழு தசைகள் மட்டும்தான், பிறந்த தசையிலிருந்து ஏழு தசைகள் மட்டும்தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும் ஆயுட்காலத்துக்கு. இது இந்த விதி வந்து ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி கணக்கு போடுறாங்க. சில கிளைண்ட்ஸ் அனுப்புன ஜாதக அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே நான் பார்த்தேன், சில பேர் ஆறு தசை தான் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க, சில பேர் தப்பாக கால்குலேட் பண்ணியிருக்காங்க. நிறையா வேரியேஷன் இருக்குது. பட் ஆனால் இதுதான் கரெக்டு. எப்படி அப்படின்னா இந்த ஏழு திசை ஏழு தசை பிறந்த தசை முதல் அந்த கிரகம் எதுவோ அதுலேருந்து ஏழு தசைக்கு நீங்கள் அந்த மொத்தம் எண்ணிக்கை போட்டுறணும். இந்த எட்டு ஒம்பது கூடாது. இது ஏன் அப்படின்னு தெரியல. மேபி இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள் இருக்குங்காட்டி அதை அந்த ஏழு கிரக அமைப்பு மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டு கிரக தசைகளை ஒமிட் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி பார்க்கும்போது எண்பத்தி நாலு வரும். ஸோ இந்த எண்பத்தி நாலு நானே நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். பூரண ஆயுள் என்பது எண்பத்தி நாலு வயது. காலச்சக்கரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும்போது எண்பத்தி நாலு வயது தான். ஏன்னா எண்பத்தி நாலு இன்ட்டு பன்னிரெண்டு மாதங்கள் போட்டிங்கன்னா எண்பத்தி நாலு வருடம் இன்ட்டு பன்னிரெண்டு மாதம் போட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்டு மாதங்கள் வரும். அதாவது ஆயிரத்தி எட்டு பௌர்ணமிகளை பார்க்கக்கூடிய அமைப்பு. அதுதான் வந்து ஒருவருடைய பூரண ஆயுள். அதுக்கப்புறம் வாழ்கின்ற வாழ்க்கை கடவுளுடைய ஆசீர்வாதம், கிரேஸ். நீங்கள் இருக்கணும்னா இருப்பீங்க. அதுதான் அது. அந்த கணக்கு வந்து நம்மளுக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. சிலது எப்போ பிறக்கிறோம்னு தெரியாது, எப்போ இருக்கிறோம்னு தோராயமாக இதில் தெரிஞ்சுக்கலாமே ஒழிய எக்ஸாக்டாக வந்து தெரிய தெரியாது. ஸோ எல்லா மனிதர்களுக்கும் பூரண ஆயுட்காலம்ங்கிறது எண்பத்தி நாலு தான். அதுக்கப்புறம் இருக்கிறது கிரேஸ் தான். அதுக்கு முன்னாடி போனால் அது அல்ப ஆயுள்லாம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் அது நம்ம பார்ப்போம் என்னங்கிறது. ஸோ இதுதான். இதே வந்து அஸ்வினி நட்சத்திரம், இப்போ எல்லாரும் இதே மாதிரி பிறந்திருக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து சுக்கிர தசையில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோ. சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறக்கிறார் அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் தான் ஃபஸ்ட்டு தசையாக இருக்கும். அப்போ அந்த ஏழு தசை கணக்கு இருபது வருடம் போடுங்க. சுக்கிரனுடைய ஒன்றாம் பாதத்தில் பிறக்கிறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஏழு தசை, இதை அப்படியே இங்கே காப்பி பண்ணுங்கள். ஏழு பதினெட்டு பதினாறு ஒரு பத்தொம்போது. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது தொண்ணூத்தாறு வயது கணக்கு வரும். இப்போ பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்க ஸ்டார்டிங் வந்து சுக்கிர தசை ஆரம்பிக்கும். அப்போ சுக்கிர தசை இருபது வருடம், அதுக்கடுத்து சூரியன் ஒரு ஆறு வருடம், அப்படியே ஏழு ஏழு தசைகள் கணக்கு போட்டிங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூத்தாறு வயது வயது பூரண ஆயுள். இப்போ உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக பிறக்க மாட்டாங்க யாருமே. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஜாதக கட்டத்தில் தசா இருப்பு அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும். தசா இருப்பு அது என்னென்னா நீங்கள் பிறக்கும்போது அந்த தசை கழிந்து மீதமுள்ள தசை. இப்போ உதாரணத்துக்கு தசா இருப்பு இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒரு ரெண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா தசா இருப்பு பதினஞ்சு வருடம்னு இருக்கும். ஃபிஃப்டீன் இயர்ஸ். இது எக்ஸாக்டாக இருக்காது. பதினைந்து வருடம் மூன்று நாள், பதினை பதினாறு வருடம் நாலு மாதம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ நாம் இந்த கணக்கை இங்கே போட்டுறணும். இப்போ இதில் வந்து பதினைந்துன்னு நம்ம இங்கே போட்டுக்கணும். பேலன்ஸு மீதி உள்ள தசை. அப்போ இந்த இருபதை எடுத்துகிட்டு இங்கே பதினஞ்சுன்னு போட்டு மறுபடியும் கவுண்டிங் போட்டிங்கன்னா இதில் அஞ்சை கழிச்சிருங்க. அப்போ எண்பத்தி ஒம்பது வருட சாரி தொண்ணூற்றி ஒரு வருடம் பூர்ண ஆயுள் அப்படின்னு நாம் கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இதுதாங்க, இப்படி தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நட்சத்திர என்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அதிலிருந்து அந்த தசையிலேருந்து ஏழு தசை, அதுதான் கணக்கு. அதை நம்ம கவுண்டிங் பண்ணால் பூரண ஆயுளுங்கிற ஏஜ் கண்டுபிடி கண்டுபிடித்தரலாம். இது எப்போ வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருக்கணும். லக்னம் உதாரணத்துக்கு ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதி குரு லக்னத்திலே இருக்குது, லக்னாதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருக்குது, வலுத்து இருக்குது. ஏன்னா லக்னம் தான் உயிர், அது நல்லா இருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அவங்க லக்னம் நல்லா இருந்து பெரும் நோய்கள், கொடிய நோய்கள், பெருநோய்கள் என்று சொல்லப்படக்கூடிய என்னென்ன நோய்கள் நம்மளுக்கு தெரியும். கிரானிக் இல்னஸ், அதாவது நீ நாட் நீண்ட நாட்களாக உள்ள டிசீஸ், கேன்சர் இல்லை இந்த மாதிரியான சோரியாசிஸ், ஆர்த்திட்டி, அது உயிர் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரியான இந்த குணப்படுத்த முடியாத நோய்கள், இந்த டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நெஃப்ரோ ப்ராப்ளம்ஸு, இவங்கெல்லாம் இந்த கேட்டகரியில் இந்த ஆயுள் காலங்களில் பொருந்தாது. நான் ஜாதகர் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆயுட்காலம் பொருந்தும். ஆரோக்கியம் இல்லாத காலத்தில் இந்த ஆயுட்காலம் பொருந்தாது, இது வராது, கரெக்டாக வராது. சில பேர் ஆரோக்கியம் இருந்தாலும் இதை தாண்டி வாழக்கூடிய அமைப்பும் இருக்குது, இதுக்கு முன்னாடியே டிக்கெட் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே நாம் மாரக தசை, மாரக கிர மாரகம் தரக்கூடிய கிரகங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர. உதாரணத்துக்கு எட்டாம் பாவத்தில் சந்திரன் இருப்பது, பனிரெண்டில் சூரியன் இருப்பது, ஏழில் புதன் செவ்வாய் இருப்பது, மூன்றில் குரு இருப்பது, லக்னத்தில் சனி இருப்பது. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. இந்த இந்த இடத்துல இருந்தால் மரணகாரக ஸ்தானம். அந்த டைமில் ஜாதகருக்கு இது எண்பத்தி நாலு தொண்ணூறுன்னு எந்த வயது காமித்தாலும் அதில் வந்து உங்களுக்கு தசைகள் நடந்து ஆறாம் பாவம் ருண ரோகஸ்தானம், நோய் நொடியை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகள்லாம் நடந்ததுன்னா சில ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ திடீர்னு ஒரு அகால மரணமோ இல்லை ஏதாவது ஒரு எதிர்பாராத விபத்தோ அந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த தசா அந்த வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் டிஸ் டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஸோ அதை கோர்வையாக பார்த்தால் இது கொஞ்சம் உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் தசை கால்குலேஷன். இதுதான். இது நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது நான் உங்களுக்கு டேபிள் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் I want சார்ட்டுன்னு போடுங்க, லாஞ்சிட்டிவிட்டி சார்ட் அப்படின்னு போடுங்க. லாஞ்சவிட்டி அப்படின்னு ஆங்கில புத்தகங்களில் லாஞ்சவிட்டின்னே டாபிக் இருக்கும் ஜோதிடத்தில். ஸோ இதுதான் இப்போ நான் இது ஆனால் கம்பல்சரி நீங்கள் இந்த தசா இருப்பு போட்டிங்கன்னா ஈஸியாக இந்த கால்குலேஷன் வரும். நான் வந்து நட்சத்திரம் பாதங்களுக்கு ஏற்றவாறு ஒரு சார்ட் போட்டிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு தமிழில் காமிக்கிறேன். ஸோ தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயுமே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கேது தசை பிறக்கும்போது யாரெல்லாம் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு கேது தசை ஏழு வருடத்துலேருந்து அப்படியே தசை ஆரம்பிக்கும், நூற்றி இருபது வருட கால தசை. ஸோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தாங்கன்னா ஸ்டார்டிங் அவங்களுக்கு சுக்கிர தசை தான் நடக்கும். ஆனால் இருபது வருடம் நடக்காது. அது எந்த டிகிரி வைஸில் வந்து மாறும், இல்லை பாதம் வயசில் போட்டிருக்கேன் நான். இது ஈஸியாக இருக்கிறதுக்காக அந்த தசா இருப்பு கால்குலேஷனில் உங்களுக்கு இல்லாத தேவையில்லாத அதாவது வேலை பளுவை குறைக்கிறதுக்காக இந்த சார்ட் கொடுத்துருக்கேன். இப்போ ஒருத்தர் மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா எண்பத்தி நாலு அவருக்கு பூரண ஆயுள். மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு வயது மூன்று மாதங்கள். அதே மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னா எண்பது வயது ஐந்து மாதங்கள். மூல நட்சத்திரம் நான்காம் பாதம்னா எழுபத்தெட்டு வயது எட்டு மாதங்கள் அந்த ஆயுட்காலம், அதாவது பூரண ஆயுட்காலம். இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு. இந்த நூற்றி நாலு தான் மேக்சிமம், நூற்றி நாலு வயசு. மினிமம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓ ஒன்று புள்ளி எட்டு வயசு வருது. அப்போ யாரும் பயப்பட தேவையில்லை. இதில் எழுபதுக்கு மேலே இருக்குது, எப்படி கால்குலேட் பண்ணாலும் எழுபதுக்கு மேலே வரும் இதில். ஸோ அதனால் நீங்கள் வந்து உடனே வந்து இது இதை பார்த்து பயப்பட தேவையில்லை. இப்போ இதே பாணியில் ஒவ்வொரு நட்சத்திரக்கும் நீங்கள் பார்க்கலாம். ஒருவர் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு பூரண ஆயுள் எண்பத்தாறு. ஸோ சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா தொண்ணூற்றி சாரி சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா எண்பத்தொம்போது புள்ளி அஞ்சு. ஸோ இது மாற்றி போடணும். ஓகே, தவறாக இருக்குது. உங்களுக்கு சார்ட் அனுப்பும்போது மாற்றி அனுப்புகிறேன். சதய நட்சத்திரம் ஓகே. அதே வந்து இந்த செவ்வாயோட நட்சத்திரங்கள் தான் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவர்கள் தான் வந்து அதிக நாள்னு இதில் காமிக்குது. நூற்றி நாலு வயது, நூற்றி இரண்டு வயது, நூற்றி ஒரு வயது, தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு வயது. ஸோ செவ்வாய் நட்சத்திரவர்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள் இது இந்த சார்ட் படி பார்க்கும்போது. ஸோ இதுதான் இந்த சார்ட் வேணுங்கிறவங்க ஈஸியாக இதில் ஆயுட்காலத்தை பார்த்து கொள்ளலாம். அதாவது இந்த தசா விம்சோத்திரி தசா புத்திக்கான ஆயுட்காலம் இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ். இப்போ இதில் வந்து ஸோ இதுபடியே நடக்குமா அப்படின்னா கிடையாது. சில டைம் ஒத்துப்போகும். பெரும்பாலான பெரும்பான்மையான ஜாதகங்களுக்கு இது ஒத்து வராது. அதுதான் அது அந்த ஜாதகருடைய கிரகங்களின் அமைப்பு அதை பொறுத்து மற்றும் வேறு பல நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து பிவி ராமன், பெங்களூர் வெங்கட ராமன் அப்படிங்கிறவர், நான் ஏற்கனவே போன ரெண்டு வீடியோக்கு முன்னாடி அஷ்டவர்கா சிஸ்டம் ஆஃப் ப்ரெடிக்ஷன், இந்த லக்னத்தை வைத்து வாழ்க்கை முன்னேற்ற பாதை எப்போ ஆரம்பிக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தர போய் பாருங்கள். இதில் வந்து லாஞ்சிவிட்டி டிஸ் டிட்டர்மினேஷன் அப்படின்னு ஒரு இது இருக்குங்க, ஒரு சாப்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இவர் போட்டிருக்கார், there are several species of Ayurdaya recommended by ancient astrological writers such as Ashtavarga Ayu, Jiva Sarma Ayu, Pindayu, Naisarga Ayu, Amsayu. இந்த அம்சாயு மெத்தடை தான் மேக்ஸிமம் எல்லாருமே கால்குலேட் பண்ணுவாங்க. இதுதான் கொஞ்சம் எக்ஸாக்டாக நிறையா ஜாதகங்களுக்கு பொருந்தும். இன் கிளாசிக்கல் ஒர்க், அதாவது பண்டைய அஸ்ட்ராலஜி புத்தகங்களின் நூல்களில் ஆஸ் மெனி as முப்பத்தி ரெண்டு மெத்தட் இருக்குன்னு போட்டிருக்கிறாரு. அதில் ancient authorities are not agreed as to which of these various methods are foolproof and universally applicable. எது வந்து அப்ளை பண்ணால் கரெக்டாக வரும். இப்போ ஒரு ஜோதிடர் ஒருத்தருக்கு ஆயுளை கணிக்கிறாருங்க, இவர் இந்த வயதில் இந்த மாதத்தில் இதாயிடுவார், அது இருக்குது, இதில் கால்குலேஷன்லாம் இருக்குது, சூரியனை வச்சு எந்த மாதம்லாம் கண்டுபிடிக்கலாம். பட் அவர் ஏதோ நூற்றில் ஒருவருக்கு கணித்து விட்டு அதை வந்து விளம்பரப்படுத்துறது வேஸ்ட். ஏன்னா எந்த ஜாதகத்தை அவரிடம் கொண்டு போய் கொடுத்தாலும் அவர் கரெக்டாக கணித்தார் என்றால் அந்த ரூல் வந்து அப்ளை ஆகும். இப்போ இங்கே இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற இந்த முப்பத்தி ரெண்டு மெத்தட் இவரே போட்டிருக்காரு. அதில் எதுவுமே வந்து எக்ஸாக்டாக யாருக்கு எந்த மெத்தட் பொருந்துன்னே சொல்ல முடியாது, அதுதான் பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு ஒரு மூணு மெத்தடு தான். ஒன்று இந்த விம்சோத்ரி தசா மெத்தடு, இன்னொன்று இந்த அஷ்டோத்ரி தசை. இது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்கிறவங்க இது போட்டு பாருங்கள். இதில் எப்படி ஏழு தசை கால்குலேட் பண்ணுறீங்களோ இதில் ஆறு தசை கால்குலேட் பண்ணணும். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி கணக்கு. இன்னொன்று வந்து அஷ்டவர்க்கா மெத்தடு, இவர் அதை தான் இந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வேண்டாம், இது வந்து அஷ்டவர்க்க மெத்தடு உங்களுக்கு கரெக்டாக வராது, இதுலையே போட்டிருக்காரு. In our humble view mathematical methods of longevity determination cannot be relied upon safely. இந்த கணக்கு கணக்கு ரீதியாக கணிதம் போட்டு ஆயுளை கணிக்கிறதுலாம் நடக்காத காரியம்னு இவரே எழுதியிருக்காரு. While Amsayu has yielded correct results in number of cases. ஏன்னா இந்த அம்சாயு அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அது ஜாதக கட்டங்கள், திரேகோணம், மூணு D three chart, D one நவாம்சம், மூன்று கட்டங்களை வைத்து அதில் உள்ள கிரக நிலைகளை வைத்து தசாபுத்திகள் கிரக இதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி இந்த அம்சாயு மெத்தட்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் மெத்தடு, ரொம்ப லேட் ஆகும் அதை கணிக்கிறது. ஸோ அதை வைத்து ஆயுள் வந்து ஓரளவுக்கு கணிக்கலாம். நான் சிலது கணித்து பார்த்தேன், அறுபத்தொம்போது ஐம்பத்தி நாலு வயதெல்லாம் வருது அதில். ஸோ இந்த மாதிரியும் இந்த மெத்தட் இருக்குது. இதை பற்றி வீடியோ என்னால் முடிந்தால் பிற்காலத்தில் வருங்காலத்தில் போடுகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், டைம் எடுக்கும், யாரும் பெருசாக பார்க்க மாட்டேங்கிறீங்க வீடியோஸ், அதுதான் வந்து கவலையாக இருக்குது. ஸோ பரவாயில்ல. இதில் வந்து என்னென்னா இவர் வந்து longevity according to Ashtavarga has not been found satisfactory in many cases. அதாவது நிறையா ஜாதகங்களை ஒப்பிடும் பொழுது இந்த அஷ்டவர்க்க முறை சரி வரல அப்படின்ட்டாரு. அதுவும் ஈ ஈஸியாக இருக்கும் அஷ்டவர்க்க முறை, ஆனால் அது சரி வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து இந்த கான்ஸ்டன்ட் ஃபிசிக்ஸ் படித்தவங்க யாராவது நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டன்ட் ஃபேக்டர்னு இருக்கும். இப்போ இவங்க ராசிக்கெலாம் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் நம்பர் வச்சுருக்காங்க. இந்த நம்பர் எங்கேருந்து வந்தது எப்படி வந்ததுன்னு தெரியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பத்து, கடகத்துக்கு நாலு, கன்னிக்கு அஞ்சு அப்படின்னு. இதை வந்து சோதிய பிண்டா அப்படின்னு ஒரு நம்பர் வரும், அதோட மல்டிப்ளை பண்ணி எப்படியோ ஒரு வயது போடுவாங்க, நூற்றி பதினேழு வயது, இந்த மாதிரி நூற்றி எண்பத்தி ரெண்டு சோதிய பிண்டா இப்படிலாம் போட்டு நாற்பத்தேழு வயது உயிர் உயிர் இருக்கும் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. இதெல்லாம் கால்குலேஷன் கரெக்டாக வரல, அதையும் இவரே எழுதியிருக்கிறாரு. இதில் கொடுக்கணுமே அப்படின்ட்டு இதில் ஒரு ரெண்டு மெத்தட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இங்கே போட்டார் பார்த்தீங்கன்னா, so these methods are described with an example for understanding of the student of astrology. நானும் அதற்காக தான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இவர் எப்படி போட்டிருக்காரு டிஸ்க்ளைமர் மாதிரி. Research work alone can reveal the defects of the system. Correct assessment of longevity should be based upon the various yogas. ஜாதகங்களில் உள்ள யோகங்களை பொறுத்து directional influences as per Vimshottari. Vimshottari தசை அதோடைய இன்ஃப்ளூயன்ஸும் தசா புத்திகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, மாரக தசை, சில நான்காம் தசை இந்த கிரகம், ஐந்தாம் தசை இந்த கிரகமாக வந்தால் அந்த மாதிரிலாம் இருக்குது. மாரக தசை அதெல்லாம் பொறுத்து கால்குலேட் பண்ணணும். Mathematical method alone are no right royal road அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது இந்த சும்மா இந்த கணித முறை இப்போ நான் போட்டேன் இல்லைங்களா, இது மட்டுமே வந்து கரெக்டு எக்ஸாக்டுன்னு கிடையாது அப்படின்னு போட்டிருக்காரு. இருந்தாலும் உங்களை ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஆயுள் கணிதம் என்பது கண்டிப்பாக ஒருவர் ஜனிக்கிறார் என்றால் மரண தேதி குறிக்கப்பட்டிருக்கும். அதை கணிப்பது தான் ரகசியம். எல்லோருக்கும் அந்த ரகசியம் கிட்டாது. இதுதான் இதுதான் விஷயம். ஸோ அந்த ரகசியம் தெரிந்தவர்களும் பெருசாக பிரகடனப்படுத்தி எங்கேயும் பேச மாட்டார்கள், சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அது ம மன நோயை கொடுத்துரும். அவங்க சொல்கிறவருக்கு வாழ்க்கை என்னடாங்கிற மாதிரி சில பேர் வெறுத்துருவாங்க. சாது சன்னியாசிகள் மகான்களுக்கு தெரியும், ஆனால் அவர்களும் மௌனமாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா தேவ ரகசியங்கள் காக்கப்படும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஜஸ்ட் I want சா this longevity சார்ட்டுன்னு போடுங்க, உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து கால்குலேஷன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. போன தடவை போட்ட போன இதுக்கு முன்னாடி வீடியோ இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு தொழிலுக்கு ஏற்ற எலிஜிபிள் ஜாதகம் போட்டிருந்தேன். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் தான் போயிருந்தது. என்னுடைய அந்த ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் எப்போவுமே பார்க்குறவங்க கவுண்ட்டும் வரல. ஏன்னா அதில் நான் ஒருவேளை டைட்டிலில் ரகசியம்னு போட்டிருந்தேன்னா வந்திருக்குமோ என்னமோ தெரியல. பட் அதுதான் ஃபேக்ட், ஆக்சுவல் ஃபேக்ட்டு. இந்த சந்திரன் புதன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஜாதகமே வந்து தொழில் செய்யறதுக்கு எபிலிட்டி எலிஜிபிள் உள்ள ஜாதகம், அதுதான் மெயின். அதுக்கப்புறம் தான் இந்த உபஜய வீடுகள், அந்த மூணு ஆறு பத்து பதினொன்று மற்ற தசை புத்தி பாவங்கள் இது எல்லாமே. ஸோ அதையும் அந்த லிங்கையும் போய் பாருங்கள். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களுக்கு நம்ம வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். படி கற்றுக்கிறவங்க முதல்ல இருந்து பார்த்து கற்றுக்குங்க, எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஸோ ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நன்றி.